சிசி சேமன் அவர்களே எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் நீங்க எல்லாரும் முகாந்திருந்து டிசம்பர் மாதம் எடுத்து ஒரு தீர்மானம் நடைமுறைக்கு வரவில்லை. அதிபதி பாதுகாவலன் ஐயா. I'm தெரியும் உங்களுக்கு கடும் பொறுப்புகள் இருக்கு. திருவனமெல மாவட்டத்தையும் பார்க்க வேணும். மாட்டகளப்பு மாவட்டத்தையும் பார்க்க வேணும். இந்த கிராமத்தை எடுத்தால் ஈச்சந்திிலே நிலமே இல்லை ஈச்சந்திவி கிராமம் வளர்றதுக்கு நீ வளர்ச்சிக்கான இடமே இல்ல. நம்மハபோ प्रश्न මොනhari ஏவலට ஆதாரி පිළිතුරුම්ම් වෙයි නැත්තම් මට அதே போலதான் கௌரவ பிரதிசபா எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தளவிலையும் எங்களுடைய மாவட்டங்களிலே பாரிய சிக்கல் இருக்கின்றது இந்த சோலார் பேனல் சம்பந்தமாக சோலா பேனல் நீங்கள் சோலா பேனலுக்காக காணி ஒதுக்கும் பொழுது மிக கவனமாக அந்தந்த கிராமங்களில் இருக்கிற நிலத்தினுடைய எண்ணிக்கை பார்த்து நீங்கள் வழங்க வேண்டும் கிரிட்டுக்கு அருகாமையிலே இருக்கிற காரணத்தினால சோலார் பேனலுக்குடிய அந்த நிலங்களை வழங்க சோலா பேனல் முக்கியம் சோலாவினுடைய உற்பத்தி முக்கியம் ஆனால் அவர்கள் சோலா பேனலுக்கு அந்த நிலங்களை எடுக்கும் பொழுது அவர்கள் கட்டுவது சாதாரண கம்பெனியில் கட்டும் பொழுது அந்த பொழுது கட்டுற அந்த லீசிங் தொகை மட்டும்தான் விண்ரங்களுடைய வவுனதீவு பிரதேச இடத்தை விரிவு எடுத்தால் அதில் ஈச்சந்தீவு கிராமத்தை எடுத்தால் ஈச்சந்தீவில நிலமே இல்லை ஈச்சந்தீவு கிராமம் வளர்றதுக்கு நீ வளர்ச்சிக்கான இடமே இல்லை எங்களுடைய டிசிசி சேமன் எங்களுடைய அருண் ஹேமச்சந்திர கௌரவ பிரதி அமைச்சர் டிசிசி சேமன் இந்த சபையில் இருக்கிறார் எதிர்வரும் காலங்களிலே இந்த சோலார் பேனல் முக்கியமாக இருந்தாலும் கூட சோலார் பேனலுக்கு நீங்கள் இந்த ஒதுக்கும் பொழுது பேனல் கம்பெனி இது அரசாங்கம் தான் செய்ய வேணும் நாட்டினுடைய சோலார் பேனல் அவசியமா இருந்தாலும் அந்த பிரதேசத்தினுடைய நன்மையை பாதுகாக்கிறதும் அந்த பிரதேசத்தினுடைய அரசியல்வாதியுடைய பொறுப்பு அந்த வகையிலே கௌரவ டிசிசி சேர்மன் இந்த சபையில் இருக்கிறபடினால் எதிர்வரும் காலத்திலே இதையும் உங்களுடைய கரைசினர் எடுக்க வேண்டும் என்றதை சொல்லி அதே போலதான் இந்த துறைக்கு பொருத்தம் இல்ல இந்த துறைக்கு சம்பந்தம் இல்லாவிட்டாலும் கூட டிசிசி சேர்மன் அவர்களே எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் நீங்கள் எல்லாம் உட்கார்ந்து இருந்து டிசம்பர் மாதம் எடுத்து ஒரு தீர்மானம் வரவில்லை மட்டக்களப்பு மாவட்டத்திலே நீங்கள் மண்ணு செய்யக்கூடாது சொன்னீர்கள் இன்று மண்ணு நடக்குது எங்களுடைய ஹிஸ்புல்லா அமைச்சர் இருக்கிறார் எடுத்த தீர்மானம் எதுவும் நடைமுறையில் இல்லை அமைச்சர் மீன்பிடி பிரச்சனை சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கப்பட்டது எந்த நடைமுறையும் இல்லை அந்த வகையிலே தயவு செய்து நீங்கள் என தெரியும் உங்களுக்கு கடும் பொறுப்புகள் இருக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தையும் பார்க்க வேணும் மட்டக்களப்பு மாவட்டத்தையும் பார்க்க வேணும் வெளி விவகார அமைச்சருடைய பிரதி அமைச்சர் அடிக்கடி அவரிட வேலை வெளிநாடு போறது என்றார் வெளி அமைச்சர் அவர் வழியிலே போனால் நீங்கள் ஆக்டிங் மினிஸ்டராக இருக்க வேண்டும் அந்த வகையில என்னுடைய மாவட்டத்துடைய பிரச்சனைகள் வீதிக்கு வரும் அளவுக்கு நீங்கள் விடக்கூடாது இன்று கூட காலையிலே பார்த்தால் ஆறு ஐம்பதிலே ஒரு பாரிய போராட்டம் நடக்குது வால்வெட்டு குழுக்களுடைய அட்டகாசம் அதிகரித்திருக்கு நேற்று ரெண்டு நாட்களுக்கு முன்பு ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சனுடைய பதிலளிக்கிறதுக்கு வருகை பொழுது ஜனாதிபதியை சொன்னார் இந்த பாதாள உலகத்தினுடைய செயல்பாடுகள் மட்டக்கிளப்பிலும் யாழ்ப்பாணத்திலேயும் நடக்கலாம் என்று அவரே சொன்னார் அபாரான சூழலே இன்று ஆராய்பதிலே மக்கள் இறங்கி போராட்டம் நடத்துறார்கள் பால்வெட்டு குழுக்களுடைய செயல்பாடான அந்த வகையில் என் பி பி அரசாங்கத்தால கிழக்கு மாகாணத்தை நிர்வகிக்க நிர்வாகம் செய்ய முடியாவிட்டால் என்னுடைய மூத்த அரசியல்வாதிகள் எல்லாம் இருக்கிறார்கள் அமைச்சர் இருக்கிறார் நான் மூத்த அரசியல்வாதி இல்லாவிட்டாலும் கூட நானும் பதினைந்து வருடங்கள் அரசியல் ஈடுபடுறேன் உங்களால கிழக்கு மாகாணத்துடைய எதிர்காலத்தை பார்க்க முடியாவிட்டால் எங்ககிட்ட தாங்கள்

Obrigado,